ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாம் எப்போ பார்த்தாலும் ஒரே டென்ஷனு, ஒரு ரிலாக்ஸேஷனு இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டே இருப்பேன். நானுமே அப்படி தான். அப்போ அதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம், வேலை செய்வோம், வெளியில் போவோம், என்னத்தையாவது பாட்டு கேட்போம், படம் பார்ப்போம், என்னத்தெல்லாம உளுந்தடிச்சு பண்ணி பார்ப்போம். எதுக்காண்டி? ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் நம்ம உடம்புக்கு தேவைங்கிற அந்த நேரத்தில் பார்த்துருங்க. ஆனால் நம்ம ஒரு விஷயத்த மறந்து போயிருப்போம். சின்ன பிள்ளையிலேருந்து நமக்கு அது நடந்திருக்கும். என்ன தெரியுமா, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நம்ம தலையில பேனு புழுத்து போயிருக்கும். அது உண்மை, எல்லாருக்குமே இருக்கும். ஸ்கூல் போனாலே வரும் பார்த்துருங்க. அப்போ அம்மா என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி இருத்தி வச்சு பேனு பார்க்குறது சொல்லிட்டு தலையை போட்டு நல்லா கிண்டு கிண்டு போட்டு கிண்டுவாங்க. அதுக்கப்புறம் தலையில் சே தெத்து எடுத்து நல்லா சீவி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உட்காந்து எண்ணெய் தேய்ச்சி சீவுவாங்க தெரியுமா. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் நமக்கு ஐயோன்னு இருக்கும், எ- எழும்பி ஓடலான்னு கொ- தோணும். ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அப்படி ரிலாக்ஸ் ஆகி ரிலாக்ஸ் ஆகி நம்ம அப்படியே தூங்கிடுவோம். எனக்கெல்லாம் அப்படி நடந்திருக்கு. அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த தலையை ஒரு ஆள் சின்னதாக நம்ம வருடி விடும்போது நம்மளை அறியாமல் நமக்குள்ள ஒரு ரிலாக்ஸேஷன் நம்ம உடம்புக்கு வரும் பார்த்துருங்க. இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போவும் நான் என்ன பண்ணேன் தெரியுமா, ஒரு சீப் எடுத்து என்ன டென்ஷன் இருந்தால் என் பிள்ளைகள்ட்ட கொடுத்து தலையை நல்லா சீவி விட சொல்லுவேன். ஆட்டோமேட்டிக்காக ரிலாக்ஸ் வந்துடும்.